ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். போன சீசனில் நம்ம கார்டனில் பூத்து குலுங்கின சாமந்தி பூக்களை தான் பார்க்குறோம். இந்த செடிகள் வந்து ஆன்லைனில் நான் நாற்றுகளாக வாங்கி வளர்த்தது தான். பெரும்பாலும் நர்சரிகளில் இப்போ ஹைப்ரிட் செடிகள் தான் விற்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கும். செடி சின்னதாக தான் இருக்கும், நிறைய பூக்களோடு இருக்கும். அந்த மாதிரி செடிகளை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்த்தோம்னா அந்த பூக்கள் பூக்கிற வரைக்கும் தான் செடி இருக்கும். அந்த சீசன் முடியும் போது செடியும் காஞ்சி போயிடும். ஆனால் நம்ம நாட்டு வகை நாற்றுகளை வாங்கி வளர்க்கும் போது சீசன் முடிஞ்சப்புறம் கூட அந்த செடிகளை அடுத்த சீசனுக்கு கொண்டு வந்து நல்லா வச்சுருக்க முடியும். போன வருஷம் சீசனில் அஞ்சு கலர் சாமந்தி செடிகள் நம்ம வச்சு வளர்த்தோம். கார்டன் சம்மந்தப்பட்ட வேறு வீடியோக்கள் பார்க்கும்போது நம்மக்கிட்ட இல்லாத சாமந்தி கலர்களை பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இன்னும் நிறைய வெரைட்டி வளர்க்கணுன்னு தான் ஒரு ஆசை வருது. அதனால் இந்த வருஷமும் நான் மறுபடியும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாமந்தி நாற்றுகள் வாங்கியிருக்கேன். அது எங்கேருந்து வாங்கினோம், அதை எப்படி நடவு பண்ணோம், அதுக்கு மண் கலவை என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே விளக்கமாக பார்க்கலாம். பல ஆன்லைன் நர்சரிகளில் இந்த மாதிரி சாமந்தி நாற்றுகள் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வாங்கின இடம் வந்து ரோஸ் நர்சரி. மொத்தம் பத்து கலர்கள், ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு செடிகள். இது மூணாவது நாள் வந்து எனக்கு கிடச்சிது. அதாவது அவங்க அனுப்பிவிட்டு மூணாவது நாள் கிடச்சிது. செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி நம்ம கையில் கிடச்ச உடனே அந்த செடியை அந்த கவர்லேருந்து வெளியே எடுத்து கொஞ்சம் காத்தோட்டமாக வைக்கணும். ஏன்னா அப்படி கவரோடு வச்சோம்னா அந்த கோகோபீட்டோட ஈரம் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும், வேர் வந்து பாதிக்கப்பட்டுரும். சாமந்தி செடிகளுக்கு ஈஸியாக வேர் அழுகிற பிரச்சனை வரும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் அந்த கோகோபீட்டோட வைக்கக்கூடாது. வெளியே எடுத்து கொஞ்சம் தண்ணி தெளித்து வைக்கணும். காத்தோட்டமாக வச்சுட்டு சாயந்தரம் நேரத்தில் தான் நம்ம நட ஆரம்பிக்கணும். ரொம்ப நேரமாக தண்ணிக்குள்ளேயும் போட்டு வைக்கக்கூடாது, வேர் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சாமந்தி நாற்றுகள் மூணாவது நாள் சாயந்தரம் தான் என் கையில் கிடச்சிது. எங்கள் ஊரில் கொரியரில் இந்த மாதிரி லேட்டாக தான் டெலிவரியும் பண்ணுவாங்க. அதுலேயும் உடனடியாக நடவு பண்ண முடியாத சூழ்நிலையும் இருந்தது. காரணம் என்னென்னா அன்னைக்கு சென்னையில் நல்ல மழை பெய்துக்கிட்டு இருந்தது. அதனால் இந்த செடிகளை தண்ணி தெளித்து அப்படியே வச்சுட்டு மறுநாள் தான் நான் நடவு பண்ணேன். அதுவும் மறுநாள் சாயந்தரம் தான் நான் நடவு பண்ணேன். காரணம் என்னென்னா மறுநாள் பகலில் வந்து வெயில் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. காலையிலேருந்து ஒவ்வொரு கலரையும் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. தண்ணி தெளித்து வச்சுட்டோம் அப்படியே. இப்போ மறுநாள் பார்க்கலாம். சாமந்தி வளர்க்க மண் கலவையை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது நைஸ் எம் சாண்ட். இதை பீ சாண்டுன்னு கூட சொல்கிறாங்க. நான் தயாரிக்கிற மண் கலவைக்கெல்லாம் ஆற்று மண்ணுக்கு பதிலாக இந்த நைஸ் எம் சாண்டை தான் இப்போ பெரும்பாலும் பயன்படுத்துகிறேன். நம்ம தயாரிக்கிற மண் கலவையில் பசைத்தன்மையே இருக்கக்கூடாது. அதாவது செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று களிமண் மாதிரியான ஒரு பிசுபிசுப்பான செம்மண். இப்போ அந்த செம்மண்ணை தான் பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஈரமான மண்ணை இந்த மாதிரி கையினால் அமுக்கும் போது அப்படியே ஒட்டிக்கிடும் டைட்டாக. அதை உதிர்த்தி விடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இந்த மாதிரி உங்கள் மண் இருந்ததுன்னா இது கூட நீங்கள் நைஸ் எம் சாண்டாவது ஆற்று மண்ணாவது கலந்து தான் மண்கலவை தயாரிக்கணும். மண்கலவை எப்படி தயாரிக்கணும்னு டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். சாமந்தி செடிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த செடிகள் வளர்த்தாலும் அந்த முறையில் நீங்கள் மண்கலவை தயாரிச்சிங்கன்னா எல்லா செடிகளும் நல்லா வளரும். இப்போ சாமந்தி நாற்றுகளை எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாமந்தி நாற்றுகளை கோகோ பீட்டில் தான் பதியம் போட்டிருப்பாங்க. அந்த கோகோ பீட்டோட நமக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த கோகோ பீட்டோட நம்ம நடவு பண்ணோன்னா அந்த கோகோ பீட்டில் ஈரம் அதிகமாக நின்றுக்கிட்டே இருக்கும். நாற்றுகள் வந்து அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா க்ளீனாக கழுவிடணும். கழுவிட்டு நடவு பண்ணும்போது தான் இந்த புது வேர்கள் நல்லா விட்டு ஆரோக்கியமாக செடி வளரும். சாமந்தி நாற்றுகள் ஆன்லைனில் வாங்கி வளர்த்தோம், எல்லாமே காஞ்சி போச்சுன்னு கூட கமெண்ட்டில் அடிக்கடி கேட்குறீங்க. அதுக்கு காரணம் இதுதான். அதே மாதிரி இந்த தொட்டி வந்து நிழல் பாங்கான இடத்துல தான் இருக்கணும். வெயிலில் வச்சாலும் நாற்றுகள் அழுகி போகும். இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்குகிற நாற்றுகள் வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு கஷ்டப்படும். ஆனால் நம்ம வீட்டில் பதியம் போடுற நாற்றுகள் வந்து ஆரோக்கியமாகவே வளரும். அதனால் இந்த நாற்றுகளை கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து தான் வளர்க்கணும். இந்த மாதிரி எல்லா செடிகளையுமே கழுவி நடவு பண்ணிடலாம். போன வருஷம் சீசனில் நான் ரெண்டு முறை இந்த மாதிரி நாற்றுகள் வாங்கினேன். சாமந்தி நாற்றுகளை எப்படி நடவு பண்ணுறதுன்னு வீடியோவும் கொடுத்துருக்கேன். இந்த முறையில் போன வருஷம் நடவு பண்ணி தான் நம்ம நாற்றுகள் நல்லாவே வளர்ந்தும் வந்தது. இப்போ எல்லா நாற்றுகளையும் இதே முறையில் நம்ம நடவு பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நடவு பண்ண செடிக்கு தண்ணி தெளிச்சிடலாம். தினம் ஒருவேளை இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கிட்டு வரலாம். நம்ம செடி நிழல் பாங்கான இடத்துல தான் இருக்குது. அதாவது அவரப்பந்தலுக்கு கீழே இருக்குது. ஆனால் மழை பெய்கிற இடத்துல இருக்குது. தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி மண்கலவை தயாரித்தோன்னா இந்த மண்கலவையில் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது. எல்லாமே ட்ரைன் ஆகி வெளியே போயிடும். செடி நல்லா ஆரோக்கியமாகவே இருக்கும். அந்த மண்கலவை நம்ம சரியில்லாமல் தயாரிக்கும் போது தான் அந்த தொட்டியில் தண்ணி தேங்குறது, செடிகளோட வேர் அழுகிறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஏற்படும். இப்போ இந்த மாதிரி பந்தலுக்கு கீழே தான் இருக்குது. நீங்களும் செடியை ஒரு நிழல் பாங்கான இடத்துல வைங்க. கொஞ்சம் பெரிய தொட்டியாகவே தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி நாற்றுகளை நடவு பண்ணுங்க. இப்போ சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணி மூணு நாள் ஆகுது. நம்ம நாற்றுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நாற்றுகள் நல்ல ஆரோக்கியமாகவே இருக்குது பாருங்க. சாமந்தி நாற்றுகள் வாங்குறதுக்கு இதுதான் ஒரு ஏற்ற நேரம். நீங்கள் சாமந்தி செடி வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரத்தில் வாங்குங்க. இன்னும் லேட் பண்ணி ஒரு மாதம் கழித்து நம்ம வாங்கினோன்னா அந்த செடிகள் வளர்ந்து பூக்கிறதுக்குள்ளே சீசனே முடிஞ்சு போகும். வெயில் காலம் ஆரம்பிச்சதுன்னா செடிகள் பூக்கிறத நிறுத்திடும். அதனால் சாமந்தி வளர்க்குறதுக்கு இதுதான் ஒரு சரியான நேரம். நீங்கள் நாற்றுகளை வாங்கினாலும் சரி, அப்படி இல்லைன்னா நர்சரியில் பெரிய செடிகள் வாங்கினாலும் சரி, இதுதான் ஒரு ஏற்ற நேரம்.
நான் வீடியோவில் சொல்கிற குறிப்புகள் எல்லாமே என் அனுபவ குறிப்புகள் தான். என் செடிகளை நான் எப்படி வளர்க்குறேனோ அதை தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். சாமந்தி வளர்ப்பு முறையை பற்றி இந்த வீடியோவில் சொன்ன நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.